காயகல்ப வீடியோ பார்க்கும் அனைவருக்கும் வணக்கம். சித்த மருத்துவத்தில் எல்லா மூலிகையும் சுத்தி முறைகள் இருக்குது. ஒன்றும் ஒன்றும் ஒவ்வொரு விதமாக நமது சித்தர்கள் எல்லாம் அந்த மாதிரி தான் சுத்தி முறைகள் ஓலைச்சுவடியில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அதனால தான் அந்த சுத்தி முறை செய்த ஒரு பொருளை ஒரு நோயாளிக்கு கொடுக்கும்போது அந்த நோய் விலகி போகுது. அதே மாதிரி நம்ம வீட்டில் உள்ள எல்லா பொருளுமே மூலிகைகள் தான். அப்போது ஒவ்வொன்றும் என்ன மூலிகை அப்படின்னு சொன்னால் எல்லாமே மூலிகை தான். தண்ணி முதல் கொண்டு மிளகு, ஜீரகம், பெருங்காயம் இதெல்லாமே மூலிகைகள் தான். அதை எப்படி சுத்தி பண்ணுறது அப்படின்றத தான் நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போது நாம் சாதாரணமாக இருக்கிற பொருளை போட்டு சமைக்கிறோம், சாப்பிட்றோம், எதனால் நோய் வந்ததுன்னு நமக்கே தெரியாது. ஆகையினால் உணவே மருந்து, மருந்தே உணவு. உணவை நாம் வீட்டில் உள்ள இருக்கிற உணவை மருந்தாக்கணும். அது மருந்தாக மாறணும் அப்படின்னு சொன்னால் இந்த சுத்தி முறைகள்லாம் வீட்டில் உள்ளவங்க செய்யணும். இது கஷ்டமாக இருந்தாலும் பொறுமையாக செய்து இதை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு எந்த ஒரு நோயுமே கிடையாது. ஆகையால் இந்த வீடியோவில் அரிசி சுத்தியை பற்றி பார்ப்போம். arisi suthi, அரிசி கடையிலேருந்து கொண்டு வந்தோடனே என்ன செய்யணும்னு சொன்னால், தேவைப்பட்ட அரிசி சமையலுக்கு நீங்கள் எடுக்கிறீங்க, அதில் வெது வெதுப்பாக வெந்நீர் வச்சு அந்த தண்ணியில் ஊற்றி அந்த அரிசியில் ஊற்றிட்டு அந்த அரிசி நல்லா பத்து நிமிஷம் ஊறின பிற்பாடு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அந்த தண்ணியை கீழே ஊற்றி மறுபடியும் நல்ல தண்ணியில் மூணு தடவை கழுவி ஊற்றி ஊற்றின பிற்பாடு அந்த அரிசி சுத்தியாகும். எப்போவுமே வந்து குக்கரில் வந்து சமைக்கவே கூடாது. அந்த கஞ்சி அதில் நின்றுது அப்படின்னு சொன்னால் நமக்கு வாயு பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டுரும். ஆகையினால ஒலை கொதித்த பிற்பாடு இந்த அரிசியை கொட்டி அந்த சாதம் வடித்து சாப்பிடும்போது நமக்கு இந்த வாயு பிரச்சனை, உடம்பு பிடித்தம் இந்த மாதிரிலாம் இருக்காது. ஆகையினால என்னைக்கு வடித்து சாப்பிட்றதே நமக்கு நல்ல நோய் தராமல் இருக்குமே தவிர வடித்து சாப்பிட்றதுனால சகல நன்மைகளும் இருக்குது. ஆகையினால குக்கரில் வடிக்காமல் நான் சொன்ன மாதிரி வடித்து சாப்பிடுங்க. என்னைக்கு நாம் நூறு வயசு வரை ஆரோக்கியமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.